அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். சில நாட்களுக்கு முன்பு நம்மை சந்தித்து உரையாடி கொண்டிருந்த சகோதரர் ஒருவர் நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வருவதாகவும் அதிலே குலதெய்வம் பற்றியும் பரம்பரை தெய்வங்களை பற்றியும் சொல்லியிருந்ததை பற்றி ஒன்றை கேட்டார். ஐயா, கிராம பகுதிகளிலே சில குலதெய்வ வழிபாடுகள் இருக்கின்றன. உதாரணத்திற்கு வெட்டுப்பட்டு குத்துப்பட்டு கொலையாகி இறந்து போன தங்களுடைய முன்னோர்களையும் குலதெய்வமாக வழிபடுகிறார்கள். மதுரை வீரன், பாண்டிமுனி, இப்படி பலதரப்பட்ட வழிபாடுகள் இருக்கின்றன. நெருப்பிலே பாய்ந்து தன் தூய்மையை நிரூபித்த பாஞ்சாலியையும் தெய்வமாக வழிபடுகிறார்கள். மதுரை பாண்டிமுனீஸ்வரன் என்கிற தெய்வத்தை பற்றி பார்க்கும்போது அவர் ஒரு காலத்திலே கொள்ளையராக இருந்ததாகவும் அதன் பிறகு அவருடைய குலத்தாருக்கு அவர் உதவியாக இருந்த காரணத்தால் இறந்ததற்கு பிறகு அவர் தெய்வமாக வழிபடப்படுகிறார் என்பதாக எல்லாம் சொல்லுகிறார்களே. மதுரை வீரனும் அதுபோல வெட்டுப்பட்டு இறந்துவிட்ட ஒருவர்தான். நீங்கள் சொல்லுவதைப் போல யோக வாழ்க்கையில் ஈடுபட்டு கடுந்தவம் இயற்றியவர்கள் தெய்வங்களாக ஆக முடியும் என்றால் இப்படி கொலையுண்டு இறந்து போனவர்களும் தெய்வங்களாக ஆக முடியும், தெய்வங்களாக ஆகி இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்களே, இதை எவ்வாறு புரிந்து கொள்வது என்று ஒரு நீண்ட வினாவை விடுத்தார். இன்று நம்மில் பலரும் குலதெய்வங்களாக வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய தேவதைகள் இந்த வகையிலே வந்தவர்கள்தான். நம்முடைய சிவகங்கை மாவட்டத்திலே நாட்டின் பேரரசியாக இருந்த வேலு நாச்சியார் வெள்ளையர்களால் துரத்தப்பட்டு ஓடிக்கொண்டிருந்த போது அவரை காப்பாற்றுவதற்காக தன்னை பலியாக கொடுத்த ஒரு பெண் இப்போதும் தெய்வமாக வணங்கப்பட்டு வருகிறார். பெற்றுடையாள் காளி என்கிற பெயரிலே வணங்கப்பட்டு வருகிறார். ஒருவர் தனக்கு உதவியவர்களை, தனது குடும்பத்திற்கு நல்வாழ்வு தருவதற்காக தன்னையே தொலைத்தவர்களை அபிமானத்தின் காரணமாக தெய்வமாக ஏற்று வழிபட அது கால ஓட்டத்திலே குலதெய்வ வழிபாடு என்பதாக வந்துவிட்டது. தமிழகத்திலே ஏகப்பட்ட சிறுதெய்வ வழிபாடுகள் இருப்பதற்கு இதுதான் காரணமாக இருக்கிறது. பொதுவாக ஒரு குடும்பத்திலே திருமணம் ஆகாமல் கன்னி கழியாமல் ஒருவர் இறந்து விட்டார் என்றால் கன்னி தெய்வ வழிபாடு என்கிற பெயரிலே தன் குடும்பத்திலே இறந்துவிட்ட கன்னி பெண்ணை வணங்குவது இன்றும் வழக்கமாக இருக்கிறது. இப்படி பார்க்கும்போது சகோதரர் நம்மிடம் கேட்டதைப் போல குற்ற பின்னணி கொண்டவர்களும் கூட குலதெய்வங்களாக வணங்கப்பட்டு வருகிறார்கள். இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. ஆனால் அந்த சிறு தெய்வதைகள் எந்த வகையிலும் ஆத்ம மோட்சத்திற்கோ ஞான வெற்றிக்கோ உதவியாக இருக்க மாட்டார். அவை ஒரு குறிப்பிட்ட வட்டத்திற்குள்ளே இருக்கும். மது, மாமிசம் ஆகியவற்றை வைத்து படைத்து வழிபடக்கூடிய சிறுதெய்வ வழிபாடுகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இங்கே இந்த சிறு தெய்வங்கள் இறந்துவிட்ட பிறகு பொதுவான உலகியல் கணக்கிலே பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்கள் மறுபடியும் பிறந்திருக்கத்தானே வேண்டும். அப்படி இருக்கும்போது எப்படி அவர்கள் தெய்வங்களாக நீடித்து இருக்க முடியும் என்கிற வினாவும் இங்கே வருகிறது. பொதுவாக மரணத்திற்கு பிறகு மறுபிறவி எப்படி எப்போது ஏற்படுகிறது என்பதை பற்றி புரிந்து கொண்டால் இந்த குழப்பத்திற்கான விடை கிடைத்துவிடும். பொதுவாக இறந்துவிட்ட ஒருவருடைய ஆன்மா வாழ்ந்திருந்த உடல் சார்ந்த உறவுகளை, உடல் சார்ந்த நினைவுகளை மெல்ல மெல்ல மறக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடல் சார்ந்த உறவுகளுடைய எண்ணங்கள் மறைந்து வெறும் ஆன்மாவாக மாத்திரம் மாறி அமைந்த பிறகு கர்மவினைகளுக்கு ஏற்றபடியாக மறுபிறவி எடுக்க வேண்டிய சூழலுக்கு அந்த ஆன்மா தள்ளப்படுகிறது. ஆனால் அந்த ஆன்மா தான் வாழ்ந்திருந்த உடல் சார்ந்த உறவுகள் சார்ந்த நினைவுகள் மறக்காமலே இருந்தால் அது மறுபிறவி உடனே எடுப்பதில்லை. நீண்ட காலம் ஆன்மா என்கிற நிலையிலேயே இங்கே தரித்து வாழ்ந்திருக்கும்.
பொதுவாக இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுப்பது, 16 நாட்கள் செய்யக்கூடிய காரியங்களை சரியாக செய்வது அவர்களை பிதிருலகத்திற்கு அனுப்பி வைப்பதற்கான பணியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் திரு அருட்பிரகாச வள்ளலார் இறந்தவர்களுக்காக எந்த சடங்குகளையும் செய்யாதீர்கள் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அவர் சொல்லக்கூடிய காரணம், இறந்தவர்களை நினைத்து நாம் அழுது கொண்டிருப்பதாலோ அவர்களை நினைத்தபடியாக அவர்களை பற்றி பேசியபடியாகவோ இருக்கும்போது அது அவர்களுடைய ஆன்மாவிற்கு அழுத்தத்தை கொடுக்கும். அவர்களும் இந்த பூமி சார்ந்த நினைவுகளை மறக்க முடியாமல் ஆத்மா என்கிற நிலையிலேயே சுற்றி வந்தபடியாக இருப்பார்கள். பிறந்து மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்துவிட்ட ஆன்மா மேல் உலகம் சென்று தன் கர்மவினைக்கேற்றபடியாக மறுபிறவி எடுப்பதோ அல்லது பராபரத்தின் சிந்தனைப்படியாக மாறி அமைவதோ இயல்பாக நடக்கட்டும். அதற்கு தடை ஏற்படுத்தும் விதமாக இறந்துவிட்டவர்களை பற்றி தினந்தோறும் பேசியும் அவர்களை பற்றி சிந்தித்தும் அவர்களுடைய ஆன்மாவின் அடுத்த கட்ட பயணத்திற்கு தடை உண்டாக்க வேண்டாம் என்று திரு அருட்பிரகாச வள்ளலார் குறிப்பிட்டார். இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி என்றால் இறந்தவர்கள் இந்த உலகம் சார்ந்த உணர்வுகளோடு நினைவுகளோடு தொடர்ந்து இருந்து வரும்போது அவர்கள் நம்மிடையே வாழத்தான் செய்கிறார்கள். இதை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இது காரணமாகவே அந்தந்த குடும்பங்களில் ஏற்படக்கூடிய நல்லது மற்றும் கெட்ட நிலைகளுக்கு அந்த குலதெய்வங்களும் காரணமாக இருக்கின்றன. ஒருவர் மிகப்பெரிய சொத்துக்களை உருவாக்கி வைத்து நல்வழி நடந்து அறக்காரியங்களை செய்து தெய்வ நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய சந்ததிகள் நல்வழி நடக்காமல் தீய வழியிலே அவர் திரட்டி வைத்த செல்வங்களை எல்லாம் வீணடித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய ஆன்மா அவர்களை சபித்தபடியாகவே இருக்கும். நான் சேர்த்து வைத்த திரவியங்களை நல்வழியிலே செலவிடாமல் தவறான வழியிலே செலவழிக்கிறீர்களே என்று சபித்தபடியாக கோபித்தபடியாக இருக்கும். முன்னோர்களின் கோபம் என்பது நமக்கு நிச்சயம் மிகப்பெரிய தீமையே உண்டாக்கி வைக்கும். மற்ற தேசங்களிலே எப்படியோ தெரியாது, நம்முடைய தேசத்திலே பரம்பரையை பற்றி தான ஒரு நீண்ட விளக்கம் இருக்கிறது. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, ஓட்டன், ஓட்டி, இப்படி சொல்லிக்கொண்டே போய் பரன் பறை என்றும் சொல்லுகிறார்கள். ஒரு 7 தலைமுறையை பற்றி சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய சித்தர் பெருமக்கள் 21 தலைமுறைகளை பற்றி சொல்லுகிறார்கள். மூவேழு 21 தலைமுறை என்பதாக குறிப்பிடுவது உண்டு. அப்படி என்றால் இந்த 21 தலைமுறைகளிலும் உலகியல் உறவுகள் பரம்பரை சார்ந்த உணவுகள் நீங்காமல் அந்த உணர்வோடே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆன்மாக்கள் நம்முடைய நடவடிக்கைகளை கவனிக்கத்தான் செய்யும். நாம் நம்முடைய உடலிலே இப்போது சொல்லக்கூடிய விஞ்ஞானப்படி பார்க்கும் போது DNA என்கிற அமைப்பை சுமந்து பயணிக்கிறோம். அதன் உள்ளே குரோமோசோம்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். தாய் வழி 23 தகப்பன் வழி 23 46 குரோமோசோம்கள் நம்முடைய டிஎன்ஏயில் இருக்கின்றன என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த டிஎன்ஏயிலே பரம்பரையிலே ஏற்பட்ட அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் அந்த டிஎன்ஏ மூலமாக, ஜீன்கள் மூலமாக, குரோமோசோம்கள் மூலமாக நம்முடைய முன்னோர்களின் ஆன்மா நம்மை இயக்க முடியும். இதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு பரம்பரையிலே வாழ்ந்திருந்த ஒரு பெரிய நிலையிலே வாழ்ந்திருந்தவர் தன்னுடைய இனம், தன்னுடைய குடும்பம் என்கிற அமைப்பிலே இருந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்கிற கட்டுப்பாட்டை வலியுறுத்தி குடும்பத்தினரை பழக்கி வைத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த பரம்பரையிலே வந்த ஒருவர் குடும்பத்தினருடைய ஒப்புதல் இல்லாமல் குடும்பத்தினரின் விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு காதல் திருமணம் செய்து கொள்ளுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். இப்போது இவருடைய ஆன்மாவில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ அல்லது குரோமோசோம்கள் மூலமாக தன்னுடைய கோபத்தை அந்த குடும்பத்து முன்னோர்கள் வெளிப்படுத்துவார்கள். இங்கே எல்லாமே சிதைந்து போகிறது. ஒரு குறிப்பிட்ட குரோமோசோமின் அளவு என்பது சிதைந்து போகிறது. இதை அறிவியல் பூர்வமாகவும் சிலர் மெய்ப்பித்து காட்டியிருக்கிறார்கள். நாம் ஒரு திரைப்படத்தை பார்த்தோம். ஒரு நடிகர் நடித்த திரைப்படம். சீன தேசத்திலே சென்று வாழ்ந்திருந்த போதி தர்மர் என்பவரை பற்றி சொன்ன கதை அது. அவருடைய பரம்பரையிலே வந்திருந்த ஒருவருடைய டிஎன்ஏ அடிப்படையாக கொண்டு போதி தர்மருடைய அந்த மருத்துவ ரீதியான குணங்களை மீண்டும் கொண்டு வர முடியும் என்பதை சொல்லும்படியாக அந்த கதையமைப்பு இருந்ததை பார்த்தோம். அப்படி என்றால் நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஎன்ஏ, குரோமோசோம், ஜீன் என்று சொல்லப்பட்டவையெல்லாம் நம்முடைய முன்னோர்களின் தத்துவங்களை அப்படியே பிரதிபலித்து வருகின்றன என்பது உண்மை. அப்படி உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்திலே நம்முடைய டிஎன்ஏ குரோமோசோமிலே இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களின் நேரடி கட்டுப்பாடு நாம் நம்முடைய குடும்பத்தினுடைய அந்த அமைப்பை கடந்து காதல் திருமணம், கலப்பு திருமணம் என்கிற நிலையிலே செல்லும் போது நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய குரோமோசோம்கள் டிஎன்ஏ வழியாக நம்மை சபிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இது சாத்தியமா என்றால் சாத்தியம்தான். இதை நாம் சற்று சிந்தித்து ஆராய்ந்து பார்த்தால் இதை சரி என்று ஒப்புக்கொள்வோம். சரி, ஒரு பரம்பரையிலே குற்றம் கொண்டவர்கள் தான் பிறப்பார்களா, நல்லவர்கள் பிறக்க மாட்டார்களா என்றால் இரண்டுமே இருக்கும். நல்லவன் தீயவனாக மாறுவதும் தீயவன் நல்லவனாக மாறுவதும் இயற்கையின் நியதி. மிகப்பெரிய கிருஷ்ண பக்தராக இருந்த பக்த பிரகலாதன் தன்னுடைய தந்தையாகிய இரணியன் இறப்பதற்கு காரணமாக இருந்தார் என்று புராணம் சொல்லுகிறது.
எந்த ஒரு சக்தியாலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று கேட்டிருந்த இரணியன் நரசிம்ம அவதாரம் எடுத்து வந்த விஷ்ணுவால் கொல்லப்பட்டார் என்பதாக புராண கதை சொல்லுகிறது. அது கதையாக இருக்கட்டும். நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டியது, பிரகலாதன் என்பவன் மிகச்சிறந்த பக்தன். ஆனால் அந்த பிரகலாதனின் பேரன், மகன் வழி பேரன், கொடிய அசுரகுணம் கொண்டவனாக பிறந்தான். மகாபலி என்கிற பெயரிலே வாழ்ந்திருந்தான். அவனுடைய தாத்தா பாட்டனுடைய அகங்காரத்தை ஒழிப்பதற்காக நரசிம்ம அவதாரம் எடுத்த பகவான் விஷ்ணு மகாபலியினுடைய அசுர குணத்தை அடக்குவதற்காக வாமன அவதாரம் எடுத்தார் என்பதாகவும் புராண கதைகள் சொல்லுகின்றன. கதைகளை விட்டுவிடுவோம். அதாவது பக்திமானாக இருந்த பிரகலாதனின் பேரன் தீய குணம் கொண்ட அசுரனாக மாறிவிட்டான் என்பதை இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக கிராமங்களிலே ஒரு வழக்கு சொல் உண்டு. காவல்காரன் பிள்ளை களவாணியாக இருப்பான் என்று சொல்லுவார்கள். மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு தலைமுறையிலே இருந்த செயல்பாடுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய தலைமுறைகளில் இருப்பதில்லை. பொதுவாக ஒரு சொத்து 5 தலைமுறைகளை தாண்டி இருப்பதில்லை என்பதாக எல்லாம் கூட நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். இந்த பிறவியிலே நல்லவனாக இருப்பவன் அடுத்த பிறவியிலே தீயவனாக பிறக்கிறான். கடந்த பிறவியிலே தீயவனாக இருந்தவன் இந்த பிறவியிலே நல்லவனாக இருக்கிறான். அல்லது அந்த பரம்பரையிலேயே இதற்கு முன்பு வாழ்ந்திருந்த ஒருவன் அதே பரம்பரையிலே வந்து தான் இதற்கு முன்பு வாழ்ந்திருந்த தீய நிலை மாறி நல்லவனாக, தர்ம நெறி சார்ந்தவனாக வாழ்வதையும் பார்க்க முடியும். இவையெல்லாம் கர்மவினைகள் காரணமாக பரம்பரையிலே ஏற்படக்கூடிய மாற்றங்கள். அப்படி பார்க்கும்போது அசுரனும் தெய்வமாக வணங்கி வழிபடப்படுவான், போற்றப்படுவான். கொடிய கொலை குற்றங்களை செய்தவனாக, குற்ற பின்னணி கொண்டவனாக கருதப்பட்ட பாண்டி என்பவன் பாண்டி முனி என்பதாக மதுரையிலே இன்றும் வணங்கப்பட்டு வருவதை பார்க்க முடிகிறது. அபிமானம் சார்ந்து அந்தந்த பரம்பரையிலே வரக்கூடியவர்கள் வழிபாடுகளை செய்வதுண்டு. ஆனால் இந்த சிறு தெய்வங்களை நம்பி பயணித்தால் யோக வாழ்க்கை, ஞான வாழ்க்கைக்கு அந்த தெய்வங்களாலேயே இடையூறுகள், தடைகள் ஏற்படும். இதற்காகவே சிறு தெய்வ வழிபாடு வேண்டாம் என்று வள்ளல் பெருமகனார் சொன்னார். சரி, அப்படி என்றால் அந்த வழிபாட்டை அப்படியே நிறுத்தி விடலாமா என்றால் உடனடியாக அதை செய்ய முடியாது. ஒருவரிடத்திலே இருந்து நமக்கு பாதுகாப்பை பெற வேண்டும் என்றால் அவரை காட்டிலும் பலமான ஒருவரின் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும். சிறுதெய்வ வழிபாடுகளை விட்டு பெருதெய்வ வழிபாடுகள், சிவன், விஷ்ணு, சக்தி, சுப்பிரமணியர் முதலாகிய பெருதெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு அவர்களுடைய ஆசையையும் பாதுகாப்பையும் பெற்றுவிட்டால் சிறு தெய்வங்கள், சிறு தேவதைகள் நம்மை தீண்ட மாட்டார். பலவான் ஒருவனோடு இருக்கக்கூடிய ஒருவனை தொடுவதற்கு எவரும் அஞ்சுவர்.
அப்படி என்றால் நாம் அடுத்தடுத்த நிலைகளை நோக்கி பயணிப்பதற்கு முறைப்படியாக குருமார்கள் மூலமாக ஞான உபதேசம் பெற்று யோக வாழ்க்கை செய்து பயணிக்கும் போது சிறு தெய்வங்கள் தாமாகவே வழிவிட்டு ஒதுங்கிவிடும். அதன்றியும் நம்முடைய யோக பயணத்திற்கு அவை பாதுகாப்பாக இருந்து நமக்கு காவல் ஏவல் செய்யக்கூடிய காரியத்தை செய்வதும் கூட உண்டு. இங்கே இத்தனை விடயங்களையும் நாம் பேசுவதற்கு காரணம், பொதுவாக ஒரு பரம்பரையிலே குற்றம் செய்த ஒருவர் கூட தெய்வமாக முடியுமா என்ற வினாவை சகோதரர் ஒருவர் விடுத்திருந்ததற்கு பதில் சொல்லும் விதமாகவே இதை நாம் இங்கே பேச வேண்டியதாயிற்று. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஏதோ அடியேன் தனக்கு தெரிந்த கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். ஏற்பதும் மறுப்பதும் உங்கள் விருப்பம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.